ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ப்ரோமோ டூ பார்த்தீங்களா? நான் இப்போ தான் நேற்றுக்கான அந்த நாமினேஷன் அந்த வீடியோஸ்லாம் போடலான்னு உட்காந்தேன். தக்காளி சட்னி எல்லாம் இப்போ தான் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன் போடலான்னு. அதுக்குள்ளே ப்ரோமோ வந்துடுச்சு. சரி, ஃபஸ்ட்டு ப்ரோமோ பேசிடுறேன், அதுக்கப்புறம் வீடியோஸ் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டரும் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்பயுமே இந்த மாதிரி ஓப்பன் நாமினேஷன் இருந்ததில் இந்த மாதிரி ஒன் ரொம்ப வந்து கண்டென்ட்லாம் கட் பண்ணுறாங்க நிறைய இருந்தாலும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. எக்ஸாக்ட்லி ட்ரூ தான். அதனால தான் நான் ஒன் ஹவர் எபிசோட் ரிவ்யூ பண்ணுறதும் இல்லை. அதே மாதிரி என்னோடய ரிவ்யூவில் இந்த டே நைன் டே டென்னும் நான் எதுக்கு போடுறது இல்லைன்னா, நான் சுத்தமாக ஒன் ஹவர் பார்க்குறதே இல்லை, லைவ் தான் பார்க்குறேன். அப்படி ஒன் ஹவர் எதுக்கு பார்ப்பேன்னா, என்ன வந்து மெயினாக எடுத்து பேசுவாங்க ஒன் ஹவர்லங்கிறது, ஏன்னா வீக்கெண்டில் அதை தான் எடுத்து பேசுவாங்க, அதுக்காக அதை நான் பார்ப்பேனே தவிர மற்றபடி அந்த முன்ன பின்ன அந்த நடுவில் போ கொஞ்சம் பக்கத்தை காணலாம் கண்டுபிடிக்கணும்னா லைவ்ல தான் கண்டுபிடிக்கணுன்றதுனாலே என்னோட ரிவ்யூவில் நான் அந்த டேல, ஏன்னா ஒன் ஹவர் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறவங்க தான் பெரிய சேனல்ஸ்லாம் பண்ணுறாங்க. அப்போ அவங்க அதை மட்டும் தான் பேசுகிறாங்க. யார் நாமினேஷன் ப்ராப்பராக இருக்காங்க, இல்லைனா வந்துட்டு யாருக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கிடச்சிது, முன்னாடி என்ன நடந்தது பின்னாடி என்ன நடந்தது எதுவுமே சொல்லாமல் அந்த ஒன் ஹவர் நடந்தது மட்டும் அப்படியே பொத்தம் பொதுவாக பேசிடுறாங்கன்னும் போது எனக்கு அது கடுப்பாக இருக்கும். அப் அதனால் வந்து நான் லைவ்ல பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுச்சோ அதை மட்டும் தான் நான் பேசுவேன். ஸோ அந்த டேன்றதை என்னில் மென்ஷன் பண்ணிக்கணும். வெறும் கண்டென்ட் மட்டும் தான் போட்டிருப்பேன். என்னோட வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதுக்கான அப்பாலஜைஸ் கூட கேட்டுக்கிறேன். அது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும் இன்றைக்கான டே அன்றைக்கான டேன்னு. பட் ஆனால் கண்டென்ட் தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கண்டென்ட்டில் என்ன நடந்தது அந்த கண்டென்ட்டில் என்ன நடந்துங்கிறத நான் என்னோட வீடியோஸில் என்னோட புரிதலுக்கு உட்பட்டு, மேபி அதுக்கு சம்டைம்ஸ் தப்பாக கூட இருக்கலாம், என்னோட புரிதலுக்கு உட்பட்டு நான் பேசுவேன். சரி, இப்போ ப்ரொமோ பார்த்தீங்க. என்னப்பா நான் வந்து போட்டிருந்தேன் தீபக் வருவாங்கன்னு போட்டேன், அவர் வந்திருந்தார். மற்ற ரெண்டு கண்டஸ்டன்ஸும் கொஞ்சம் மாறி போயிடுச்சு. அதுக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் எனக்கு வந்த சோர்ஸில் இதுதான் வந்துச்சு. ஸோ மாறி மா ஸோ சாரி சொல்லிக்கிறேன். ஸோ ஆனால் மஞ்சரி அப்படிங்கிறது கொஞ்சம் அடிபட்டுச்சு பேர், ஆனால் கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பார்த்தா தீபக், மஞ்சரி, பிரியங்கா வந்திருக்காங்க. இதில் வந்து என்னோட ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா தீபக் மஞ்சரி ஒன்றா ப்ளே பண்ணும்போது நான் என்னோட போன ரிவ்யூஸ் பார்த்தவங்க, I mean last season reviews பார்த்தவங்களுக்கு தெரியும், தீபக் மஞ்சரின்னு வைக்கும்போது என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் நான் மஞ்சரி தான் வச்சுருப்பேன். ஏன்னா அப்பட்டமாக வந்து தீபக் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட்ன்றதுனால செம்மையாக சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க டீம். வீக்கெண்டில் கூட அவர் வந்து சேதுபதி சார், அவரையே தீபக் சார் தான் சேதுபதியே விஜய் சேதுபதி சாரே கூப்பிடுவாருன்னும் போது அந்த விஷால் குரூப்லலாம் இருக்கும்போது எழுப்பி கொஸ்டினே பண்ண மாட்டார் தீபக்கா. தீபக் அவ்வளோ பொத்தி பொத்தி அப்படியே பாதுகாத்து தான் அமைச்சிருப்பாங்க நல்ல விதமாக, ஒரு நெகட்டிவ் மார்க் கூட இல்லாமல். ஆனால் உள்ள அவ்வளோ அவ்வளோ சிலவழி பண்ணியிருப்பார். ஜாக்குக்கு எதிராக பண்ணியிருப்பார், சௌந்தர்யாக்கு எதிராக பண்ணியிருப்பார், முத்துவை கொஸ்டின் பண்ணியிருக்க மாட்டார், விஷால கொஸ்டின் பண்ணியிருக்க மாட்டார். அப்படின்னும் போது அந்த ஒரு அந்த மாதிரி ஏதாவது கான்ட்ரவர்சி உள்ளே நடந்தால் கூட அதை வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணாத அளவுக்கு அதை பூசி மழுப்பியிருப்பாங்க. ஆனால் மஞ்சரி வெஸ் தீபக்குன்னு வரும்போது மஞ்சரியை மட்டும் அடி அடின்னு அமுச்சு அமுச்சிருப்பாங்க வெளியில். மஞ்சரி கேப்டன்சி சரியில்லை, ஆனால் தீபக் கேப்டன்சி பெஸ்ட் இருந்தது அப்படின்னும் போது எனக்கு எப்பவுமே தீபக் அப்படின்ற ஒரு விஷயம் நான் வந்து அவர் கொஞ்சம் மேல் சாவனிஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த ஷோவில் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு கிளியராக தெரியும், உள்ளே வந்திருக்க மூணு சீஃப் கெஸ்ட்டுமே வந்து பார்வை தான் அட்டாக் பண்ண போகிறாங்கன்றது எந்த டவுட்டும் இல்லை. தப்பி தவறி யாராவது இப்படி பார்வை சைடுக்கு பேசிட்டாங்கன்னா பாருக்கு லக்கு தான் அடிச்சதுன்னு சொல்லணும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அந்த பொண்ணு ஹேண்டில் பண்ணுற ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுது. யாருமே அந்த பொண்ணுக்காக சப்போர்ட்டே இல்லைங்க. இப்போ கூட அந்த திவ்யா பொண்ணு, அந்த திவ்யா பொண்ணுக்கு சுத்தமாக போ இந்த இடத்துல என் பேரும் வேறு வரதுனால என்ன எனக்கே ஒரு மாதிரி இருக்குது என் பேரை சொல்கிறதுக்கு. ஆனாலும் வேறு வழி இல்லை. அந்த திவ்யா அவங்க பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்மா முன்னாடி நின்று பேசும்போது கொஞ்சம் கூட அவங்களுக்கு பொறுமையாக இல்லைங்க. ஒரு சுற்றி நாலு பேர் கண்டினியூஸாக ஒரு நாலு கொஸ்டின் கேட்டுட்டாங்கன்னா அவ்வளோ டென்ஷன் ஆகிடுறாங்க, அவ்வளோ கோவப்படுறாங்க. இன்னும் இந்த வீட்டில் அவங்க சீஃப் கெஸ்ட்டாக வந்து அவங்கள வந்து அப்படி நடத்தணுன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பாரு நம்மளுக்கு தெரியும், அவங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எவனும் வாய் திறக்கலனாலும் நான் கேட்பேன்டா அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. அப்படின்னு சொல்லும்போது தலைன்ற பொறுப்பில் நீங்கள் இருக்கீங்கன்னா அதை நீங்கள் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். சுற்றி இருக்கிற எல்லாரும் பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. நாலு பேர் நாலு விதமாக தான் இருப்பாங்க. நாலு பேர் பிரச்சனையை கிளப்புவாங்க. அதை நீங்கள் ஹேண்டில் பண்ண உங்களுக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் மட்டும் வருது இல்லை அந்த ஒரு வாரம் கேப்டனாக இருக்கும்போது. இப்போ ப்ரெஷரே ஹேண்டில் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு இதுவும் வேணும், மியூசிக்கும் ஆசை கூழுக்கும் ஆசை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தலை பதவியும் வேணும், அது கௌரவமாகவும் வேணும், நாமினேஷன் பாஸும் வேணும். ஆனால் யாரும் பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னா எப்படி? அப்போது அதுக்கு வேணுன்ற பட்சத்தில் இதையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னா இன்னைக்கு இந்த ஹோட்டல் டாஸ்க்கை பிக் பாஸ் வந்து அவங்கள கூப்பிட்டு தான் படிக்க வச்சார். ஆனால் அதை படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்கவுங்க கேட்ட கொஸ்டின்ஸுக்கு அவங்களுக்கு பொறுமை இல்லாமல் அங்கேயுமே ஒரு கிளாஷ் வந்துடுச்சு பாருக்கும் திவ்யாக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மைக் போடலை. இது நான் வந்து டீட்டெயிலாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன். ஒன் ஹவரில் இவ்வளோ காட்டுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நான் பேசுகிறேன். ஆனால் அகெயின் பாருவை வந்து அவங்க வந்து தப்பாக தான் பி இது பண்ணாங்க. அதில் வந்து இவங்க வந்து இவங்களுக்கான அதை நான் சொல்கிறேன், பாருக்கிட்ட இருக்க ஒரு ப்ளஸ் என்னென்னா அவங்க இரிட்டேட் பண்ணுவாங்க, ஆனால் இது பண்ணுவாங்க, ஆனால் வார்த்தைங்களை விட மாட்டாங்க வார்த்தைங்களை விட மாட்டாங்க. அதில் வந்து அந்த ரெஸ்பெக்ட்ன்றதுல அந்த லெவலில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. திவ்யாக்கு அந்த டாலரன்ஸ் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ பிரவீன் இதில் வந்து வாய் மூடிட்டு இருன்னு பிரவீன் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி தான் திவ்யாவும் பாருவை சொன்னாங்க. ஆனால் அதை கொஞ்சம் லோக்கலாக வாயை திறக்காமல் கையில் சொன்னாங்க. ஷட்டப்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லிட்டு அதை வந்து லோக்கலாக எப்படி சொன்னோமோ அந்த ஆக்ஷனில் காட்டினாங்க பிளாஸ்மா முன்னாடி டாஸ்க் படிக்கும்போது. ஏன்னா இவங்க வந்து மைக்கு போடலை, இவங்களுக்கும் மைக் போடலை, இவங்களுக்கும் திவ்யா திவாகருக்கு மைக் போடலைன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தலையாக வந்து, ஏன்னா பாருகிட்ட போகும்போது இவங்க பாடி லாங்குவேஜ் மாறி போகுது, இவங்களோட ஆட்டிடியூட் மாறி போகுது. அது அந்த பொண்ணுக்கு கரெக்டாக அஃபண்டும் ஆயிடுது. நீங்கள் தெரிஞ்சுதான் என்ன கார்னர் பண்ணுறீங்க, அதுக்கு அந்த பொண்ணு திருப்பி கொடுக்குற ரியாக்ஷன் மட்டும் உங்களுக்கு கோவம் வருது. அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் ஒரு ஆக்ஷன் பண்ணுறீங்களா, அதையே யாரும் மாற்றிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல அதுக்கு அந்த பொண்ணு கேள்வி கேட்டுச்சுன்னா அதுக்கு நீங்கள் பதிலாக ரியாக்ஷன் ஒன்று பண்ணுறீங்களே, அது அவளை ஹர்ட் பண்ணாதா? நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒன்று பண்ணுறீங்கல்ல ஆக்ஷன்னு ஒன்று, அது நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்போ திருப்பி வரும்போது மட்டும் உங்களுக்கு குத்துது குடையுதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல திவ்யாவுக்கு பொறுமை ரொம்ப கம்மியாக இருக்குது. பாரு அப்படி தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்னா உங்களுக்கு அவளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு பொறுமை வேணும். இல்லை நீங்களும் ஒரு கண்டஸ்டன்ட்டு தான்றதை மறந்துடாமல் பெருசாக தலை வைல்டு கார்டு என்ட்ரி அப்படிங்கிற கெத்தெல்லாம் காட்டினீங்கன்னா வேலைக்காகாது. ஸோ இந்த ஹோட்டல் இதில் வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, அவங்க மேனேஜர் யார், திவ்யா, அசிஸ்டன்ட் மேனேஜர் பாரு, எப்படி ஒரு காம்போ பாருங்க.
பார்க்கணும் எப்படி போக போகுதுன்னு. ஆனால் ஆரம்பமே அமர்க்கலமாக இருந்ததுன்ற மாதிரி பாருக்கும் திவ்யாக்கும் அந்த டாஸ்க்கு படித்து முடிச்சோடனே ட்ரெஸ் பண்ணிக்கணுன்ற போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு வரணுன்றதுக்குள்ளேயே முட்டிக்கிச்சு. நம்ம பாரு விட்றா மாதிரில, அது எப்படி நீங்கள் மரியாதை இல்லாமல் பேசுவீங்க, அது எப்படி நீங்கள் மரியாதை இல்லாமல் பேசுவீங்கன்னு அவங்க பிடிச்சிட்டாங்க. ஆனால் ஒருத்தர் கூட வாயை திறக்குங்களா அந்த பொண்ணுக்காக? அமித் மட்டும் சொல்கிறாரு, இல்லை அவங்க ரூட். அதுவும் பிளாஸ்மா முன்னாடி நின்று ஒரு டாஸ்க் நீங்கள் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்க பர்சனலாக ஒரு விஷயம் இருக்குன்னா அதை நீங்கள் தனியாக தாங்க அட்ரஸ் பண்ணணும். உங்களுக்கு அந்த நேரத்துக்கு டக்குன்னு ட்ரிகர் ஆயிடுச்சு நீங்கள் கோவப்படுறீங்கன்னா வாயை மூடிட்டீரு அப்படின்னு நீங்கள் சொல்கிற விஷயம் பார்வதி நீங்கள் தனியாக பேசும்போது ஓகே, மற்ற கண்டஸ்டன்ட் மான ரோஷெல்லாம் மற்றவங்களாம் அப்படியே தான் உட்காந்துருக்கான், எவனும் எழுந்து கேள்விலாம் கேட்கல. அப்போ அரோரா மட்டும் அந்த கொஸ்டினை எடுத்து வைக்கிறாங்க. அது உங்களை நான் சொல்லலை, உங்க நீங்கள் அஃபண்ட் ஆயிக்காதீங்க அப்படின்னா அப்போ அங்கே இருக்கிற அப்போ வியானாக்கும் அது போகுது, ஓகேங்களா? வியானாக்கும் போகும்போது அங்கே சிபுக்ஷா வியானா அரோரா மூணு பேரும் பேசும்போது இல்லை இன்னொரு வாட்டி அவங்க அது மாதிரி ரூடாக பண்ணாங்கன்னா என்கிட்ட வந்துச்சுன்னா நான் கேட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்கவுங்க கிட்ட வந்து அவங்கவுங்க கேட்பீங்கன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கல்ல, அப்போ அந்த பொண்ணு அதை தானே செய்யுது, தனக்கு தனக்குன்னு வந்தால் தான் தெரியுன்ற மாதிரி அந்த பொண்ணை தான் எல்லாரும் போய் நோய் நோயின்றீங்கன்னா அப்போ அந்த பொண்ணு எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணு. ஏன்னா நீங்கள் எல்லாரும் எல்லாரும் போய் அவகிட்ட பிரச்சனை பண்ணுறீங்க, கண்டென்ட்டுக்காக பண்ணுறீங்களோ ப்ரொமோவில் வரான்றதுக்காக பண்ணுறீங்களோ ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. அப்போ அந்த பொண்ணு அதை திருப்பி கொடுக்குறா, உங்ககிட்ட அது வராத வரைக்கும் நீங்கள் நல்லவங்களா இருக்கீங்க. அது கனி அக்காக்குன்னு வந்துட்டா எல்லாம் எத்தனை வாய் வருது, சபரிக்குன்னு வந்தால் எத்தனை வாய் வருது. அப்போ வந்துட்டு அப்போ அவ செய்ய அவளுக்காக திவாகர் பேசினாலும் திவாகருக்காக அவ பேசினாலும் அப்போ மட்டும் ஏன் திவாகருக்கு வாய் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க? ஏன் கனி அக்காக்கு இத்தனை நாளாக வாய் இருந்தது அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வரலையா, அதெல்லாம் பேசலையா? இப்போ ஆரம்பிக்குது கனி அக்காவுக்கும் திவ்யாக்கும். ஆனால் லைவ்ல காலிலேருந்து பார்த்தாங்க செம்ம கடுப்புங்க. அவ அவ கால்லே போய் விழாத குறையா எஃப்ஜே வந்து நின்று பேசுகிறான். அதாவது இப்போ அவ அவ வந்து வந்தோடனே பார்வை எதிர்த்துட்டா, ரைட்டா? சாண்ட்ரா எதிர்த்தாங்க, அதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிட்டாங்க, ஏன்னா அவங்க கிச்சன் போயிட்டாங்க. இந்த அம்மா தலையானோடனே அந்த பவர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ அந்த தலை கிட்ட போய் வாழை பிடிக்காத கதையா, கெஞ்சுற கதையா, காலில் விழாத கதையா இந்த கனி, எஃப்ஜே, சபரி, ரம்யா, கெமி. நான் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வச்சிருக்கேன், முடிஞ்சா ஏதோ ஒரு தம்ப்நெயில்ல போடுறேன், அது என் ஃபோட்டோவில், ஏன்னா லைவ் பார்க்கும்போது நான் டேப்ல பார்ப்பேன். ஸோ அதை அப்படியே கவர் பண்ணி வச்சிருக்கேன். அப்படி இருக்க பட்சத்தில் அப்படி உட்காந்து அந்த எஃப்ஜே அப்படி வந்துட்டு காலில் விழுந்துட்டான், லிட்ரலாக காலில் விழுந்துட்டான். நீங்கள் வந்து என்னை நாமினேட் பண்ணக்கூடாது, என் தப்பை எடுத்து சொல்லக்கூடாது, நான் வந்து உங்களுக்கு பிஏ வேலை செய்வேன், நானும் உங்கள் தப்பை சொல்ல மாட்டேன், நீங்களும் என்னை தப்பு சொல்லக்கூடாதுன்னு. ஏன்னா அந்த எஃப்ஜேக்கு இந்த நாமினேட் ஆகுனதுலேருந்து அவனுக்கு வந்து நிற்க முடியல ஒரு இடத்துல. நேற்று வந்து வியானா தான் எஃப்ஜேவை நாமினேட் பண்ணிச்சு, ரைட்டா? நான் வந்து அந்த நாமினேஷன் கூட பேசல. இதுதாங்க என் பிரச்சனை. ஒரு விஷயம் போகும்போதே அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் எல்லாத்துலேயுமே அந்த அது என்ன சொல்கிறது, அங்கேருந்து இங்கே இங்கேருந்து அங்கே கொஞ்சம் எடுத்துருவேன். இது என்னோட வீக்னஸும் கூட, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம தனியாக பேசும்போது ஆப்வியஸாக கண்டிப்பாக போடுறேன், ஓகேங்களா? ஸோ அவகிட்ட போய் லிட்ரலாக வந்து போய் வியானா கிட்ட அவ்வளோ விளக்கம் கொடுக்குறான், என்னை நீ ஏன் நாமினேட் பண்ண அப்படின்னு டேரெக்டாக மட்டும்தான் கேட்கல, மற்றபடி இனிமே என்னை நாமினேட் பண்ணாத, என்னை கொண்டு வராத அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அதே மாதிரி திவ்யா கிட்ட போயிட்டு பாருக்கு எதிராக நீங்கள் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன், என்ன நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் சொல்லலை. அவன் மைண்ட் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் அவனோட பிஹேவியர் அப்படி தான் இருந்தது. அதுவும் இன்னைக்கு அந்த டிஸ்கஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தலை ரூமில் நடந்துச்சு. தலை ரூமில் தான் யார் வேணால் போகலான்னு இப்போ சொல்லிட்டாங்கல்ல, தலை ரூமில் நடந்துச்சுன்னும் போது இப்போ கிச்சன் இப்போ டாஸ்க்கு வந்து ஹோட்டல் டாஸ்க் ஆரம்பித்தோடனே சமையலுக்கு ஒரு பஞ்சாயத்து போகுது. ஏன்னா யாரும் சமைக்கலை இன்னும், ஏன்னா டாஸ்க்குக்கு ரெடி ஆகிறாங்க, சாப்பாடு இல்லை அப்படின்னு சாப்ப சமைக்கலைன்னு சொல்லோன்னே எல்லாருக்கும் பசிக்குதுன்னு. ஏன்னா அமித் வந்து கிச்சன் இன்சார்ஜ், அமித்தும் ரம்யாவும் அப்படின்னு சொல்லும் போது இவங்க ஒரு என்ன புதுசாக ஒன்று இவங்க தலைன்னு சொன்னால் எல்லாத்தையும் ஒத்துக்கணுமாங்க. இப்போ இதுக்கு யாராவது கேள்வி கேட்டால் தான் இருக்குது. அந்த பாரு பொண்ணுக்கு மட்டும் யாரும் போய் கேட்க மாட்டீங்களா? தனக்கு தனக்குன்னு வந்தால் தெரியும் வயிற்று வலி இல்லை. இப்போ தனக்கு தனக்குன்னு பசி வரும்போது அவங்க அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று நீங்கள் கிச்சனில் சமைக்கணும், இல்லை கிச்சனில் காமனாக இருக்க ஃபுட்டை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும். இப்போ சமைக்க முடியாது, டாஸ்க்கில் எல்லாம் பிஸின்னு சொல்லிட்டாங்க. அப்போது நேற்று எல்லாருக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருப்பாங்கல்ல ஆப்பிள் பனானா, அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி எல்லாரும் ஷேர் பண்ணி யார் யார்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, அதை எடுத்து ஷேர் பண்ணால் கணிசம். அதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது, அது அவங்கவுங்களுக்கு கொடுத்த ஃபுட்டு, இவங்களுக்கு காமன் ஃபுட்டுக்காக கொடுப்பாங்களா அப்படின்னு. அப்போ தனக்கு தனக்குன்னு வந்தால் பசியும் அப்படி தான் தெரியுது, இல்லை ப்ராப்ளமும் அப்படி தான் தெரியும், அது அப்படி தான் புரியும். நான் தான் சொல்கிறேன், பாரு வந்து உங்களை ட்ரிகர் பண்ணுறாங்கன்னு தெரியுது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கொஞ்சம் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் பேசுறதை கம்மி கம்மி பண்ணிங்கன்னா அவனு அவன்லேயே முட்டிக்குவான். அப்போ நீங்கள் வேடிக்கை மட்டும் பாருங்கள், நீங்கள் நிறைய செஞ்சிட்டீங்க. இப்போ கொஞ்சம் நீங்கள் பண்ணுற ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டீங்க, கண்டென்ட் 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 நாலு வாரமாக. இப்போ அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுங்க, தேர்ட்டி பர்சன்ட்டை கம்மி பண்ணுங்கள். அந்த மிச்சம் தேர்ட்டி பர்சன்ட்டை இவனுங்களே ஐம்பது பர்சன்ட் ஆக்கி அடித்து ஆடிக்குவானுங்க, அப்படி ஆடுவானுங்க. இப்போ அதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன் கைஸ். Thank you.